உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
வீட்டில் அதுவும் விசேஷமாக தெற்கு திசைகளில் வேப்ப மரங்கள் இருந்தால் பசங்களுக்கு திருமணம் நடக்காது, கோபம் அதிகமாக வரும். அங்கு பிறக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் செவ்வாய் தோஷம் இருக்கும்.
வளம் தரும் வாஸ்து துல்லியமாக கணித்து கூறுகிறார் பிரபல ஜோதிடரும் வாஸ்து நிபுணருமான மகேஷ் வர்மா.
சாதாரணமான வாழ்கிற எல்லோருக்கும் சொல்கிறேன், பண வசதியே இல்லாதவர்கள் ஸ்படிகத்தில் சின்னதாக ஒரு 1 இன்ச்சுக்கு 1.5 இன்ச்சுக்கு ஒரு ஸ்படிக யந்திரம் வாங்கினீங்கன்னா அதுக்கு தினமும் நீங்கள் ஸ்ரீ சுத்தம் படித்து கொண்டே வந்தால் உங்கள் வீட்டுடைய பல வாஸ்து தோஷங்கள் குறைஞ்சி உங்களுக்கு பண வசதி ஏற்படும்.
வளம் தரும் வாஸ்து வரும் வியாழக்கிழமை காலை 7:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.